தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு இரண்டு முக்கியமான செய்திகள் இதை நம்ம பகிர்ந்துட்டு அடுத்த காணொலிக்கு போயிடலாம். இன்னும் இது உறுதிப்படுத்தப்படலை அப்படின்னாலுமே அதிக சமூக வலைதளங்களை அதிகமாக பார்க்க முடிந்தது. ஸோ எதுவாகினும் இந்த மாதம் இறுதிக்குள்ள வந்து நாம் தமிழ் கட்சிக்கு அபிஷியலான சின்னம் அப்படிங்கிறது கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். அதிகமாக என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, விவசாய சின்னத்தை சில மாடிஃபிகேஷன் அப்படிங்கிறது பண்ணி அதுவே வந்து வெளியிட போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மீண்டு வருகிறார் விவசாயி, மீண்டும் வருகிறார் விவசாயி அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்கள் அதிக தம்பிகள் வந்து பகிர்ந்து மகிழ்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது உங்ககிட்ட கடத்தி கொண்டு அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் சீமான் அவர்கள் பங்கேற்கின்ற நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஸ்டார் விஜய் வெளியாகுது. இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியில இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஸோ அதை பத்தி பேச பேச தேவையில்ல சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது இன்றைய தினம் நான் பார்த்துட்டோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நடிக்க இருக்கின்ற ஒரு முக்கிய படம் ஒன்று வெளியாகி இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, இது வரைக்கும் அண்ணன் சீமான் அவருடைய திரைத்துறையை பொறுத்த அளவுக்கு அதிகமாக துணை கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்திருப்பார். சைடு ஆக்டர் மாதிரி ஒரு முக்கிய ரோல் அண்ணன் கொடுத்திருப்பாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, மிகப்பெரிய ஒரு இடைவெளிக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில், அதாவது மெயின் ரோல் நடிக்க போகிறார். ஸோ சீமானின் தர்ம யுத்தம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆதம்பாபா ப்ரொடக்ஷன் வந்து வெளியாகுது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. இவர்களை பார்த்துட்டா கூட இதற்கு முன்பு உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு படத்தை வெளியிட்டார்கள். அதுக்கு முன்பு வந்து புழு சட்டை மாறனுடைய ஆன்டி இந்தியன் அப்படிங்கிற படத்தை வெளியிட்டார்கள். இந்த படக்குழு தான் தற்போதைய சூழல்ல தர்ம யுத்தம் அப்படிங்கிற இந்த படத்தை வெளியிடுகிறார்கள். இதை வந்து சுரேஷ் அவர்கள் கூட வந்து அவருடைய பக்கத்துல வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அதுல கூட வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சைட் ரோல் மாதிரி பண்ணியிருப்பாரு. நீங்க வந்து அந்த காட்சியில் கூட சமூக வலைதளங்கள் அதிகமாக பகிரப்பட்டது. அமீரா அப்படிங்கிற அந்த படத்துல வந்த ஒரு காட்சி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் அதே போல மக்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற மாதிரியான அந்த ஒரு சிறு காட்சிகள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கும். நீங்க கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே போல இந்த தர்ம யுத்தம் அப்படிங்கிறது இன்னும் வந்து டேட் ரிலீஸ் பண்ணல அப்படின்னாலுமே அரசியலை மையமாக வைத்துதான் அமைக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுமே வந்து சொல்லப்படுகிறது. தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற மாதிரி அடிக்கோடிட்டு இதை மென்ஷன் பண்ணி இந்த படத்தை வந்து வெளியிடுகிறார்கள். ஸோ படக்குழுவினருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் தலைமை கதாபாத்திரத்தை நடித்து வெளியாக உள்ள ஒரு படமாக இருக்கிறது. நாம் அதற்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர்களே, இதை பற்றி உங்களுக்கு கருத்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.